ஸ்ரீமாத்ரே நமஹ. திருப்புகழ் பாடல் முப்பத்தி ஏழு, திருவாலங்காடு பதிகம். வடிவது நீலங்காட்டி முடிவுல காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடு பாசம் மகனொடு மாமன் பாட்டி முதலுற ஓரும் கேட்டு மதிகெடமாயன் தீட்டி உயிர் போமுன் படிமிசைத்தாலும் காட்டி உடலுறு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்துன் அடியேனை பரிவொடு நாளும் காத்து விரிதமிழாலங்கூர்த்த பரபுகழ் பாடென்றாட்கொண்டருள்வாயே. முடிமிசை சோமன் சூட்டி வடிவுல ஆலங்காட்டில் முதிர் நடமாடுங் கூத்தர் புதல்வோனே. முருகவிழ் தாரும் சூட்டி ஒரு தனி வேழங்கூட்டி முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய் இடியென வேகங்காட்டி நெடிதரு சூளந்தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வரையேகி இலகிய வேல் கொண்டார்த்து உடலிரு கூரன்றாக்கி இமையவரே தன் தீர்த்த பெருமாளே பரப்புகழ் பாடொன்றாட்கொண்டருள்வாயே. இமையவரே தன் தீர்த்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோஹரா.